தெய்வ பக்தியும் தெய்வ பயமும் உள்ள உங்களிடத்துல ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் செய்கிற எல்லா செயல்களும் எல்லா காரியங்களும் இது கர்த்தருக்கு பிரியமா, இது கடவுளுக்கு உகந்ததா, இது கர்த்தர் இதில் பிரியப்படுவாரா என்று யோசித்து செய்கிறீர்களா, அல்லது இது என் வாழ்க்கை, என் உரிமை, என்னுடைய முடிவு, என்னுடைய இஷ்டம் என்று சொல்லி நம் நம்முடைய சுய முடிவின்படி நம்ம செய்கிறோமா? இந்த ரெண்டு கேள்வி இருக்குது. இப்போது நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் கடவுளுக்கு பிரியமாக இருந்தால் அதில் கர்த்தர் மகிமைப்படுகிறார். ஒருவேளை நாம் செய்கிற சில தவறான முடிவுகள், நாம் எடுக்கிற தவறான செயல்கள், இந்த மாதிரி காரியங்கள்னால நஷ்டம் வரும்போது அல்லது பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, கடவுளை தான் நம்ம குற்றம் சாட்டுகிறோம். நாம் செய்கிற செயல்கள் நல்லபடியாக முடிந்தால், ரிசல்ட் நல்லா இருந்தால் நம்மளை நாமே மெச்சிக்கொள்ளுகிறோம், நான் நல்லா புத்திசாலித்தனமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் அதில் குறைவுகள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், போராட்டங்கள் வரும் பொழுது நம்ம யாரை ப்ளேம் பண்ணுறோம்னா கடவுளை ப்ளேம் பண்ணிடுறோம். கடவுள் என்னை கைவிட்டுட்டார், என்னை கண்டுக்கலை, என்னை மறந்துட்டார் என்று சொல்லி நம்ம சொல்லுகிறோம். வேதவசனம் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் பத்தொம்போது மூணுல, மனுஷனுடைய மதியினம் அவனுடைய வழியை தாறுமாறாக்கும், ஆனாலும் அவனுடைய மனம் கர்த்தருக்கு விரோதமாக தாங்கள் அடையும் என்று சொல்லி வருது. அப்போ அவனுடைய மதியினம், அவன் வந்து தன்னுடைய இஷ்டம், என்னுடைய முடிவு, எனக்கு தெரியும்னு எல்லாம் செஞ்சுட்டு அதில் பிரச்சனைன்னு வரும்போது நம்ம யாரை கடவுளை ப்ளேம் பண்ணுகிறது தவறான ஒரு காரியம். அது மதியீனம் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று Corinthians பத்து முப்பத்தொன்னில் நம்ம வாசிக்கும் பொழுது, நீங்கள் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அப்போ கர்த்தரிடத்துல நாம் விசாரித்து ஜெபம் பண்ணி, அது அவருக்கு பிரியமா, அது அவருக்கு உகந்ததா, அதில் அவர் பிரியப்படுகிறாரா, கடவுள் இதில் சந்தோஷப்படுவாரா என்று சொல்லி கொஞ்சம் யோசித்து நிதானித்து செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இந்த மதியீனம் என்கிற அந்த காரியம் நம்ம விட்டு போயிடும். நம்ம செய்கிற செயல்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். அப்போ எந்த காரியத்தை செய்தாலும் அதனை அதை தேவனுடைய மகிமைக்கென்று செய்கிற ஒரு பழக்கம் நமக்கு வர வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் நிதானிப்போம். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் கொஞ்சம் யோசனை பண்ணி, இது தேவனுக்கு பிரியமா, இது கடவுளுக்கு பிரியமா, இதை அவர் அனுமதிப்பாரா என்றெல்லாம் கொஞ்சம் நிதானித்து செயல்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும், வெற்றியுள்ள வாழ்க்கை நம்ம வாழ முடியும். அதனால் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று நம்ம செய்ய பழகுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.